சிவாய நமஹ. அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். Devotee Nation Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவிலே நாம் வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் உண்டான தனித்தனியான பலாபலன்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவர்களுடைய வாழ்க்கை ஆரம்பத்திலிருந்து எப்படி இருக்கும், அவர்களுடைய குழந்தை பருவமாக இருந்தாலும் சரி, அதே போல் வந்து யௌவன பருவமாக இருந்தாலும் சரி, அலுவலகத்திலே எப்படியான வேலைகள், எப்படியான தொழில் அமைப்புகள், வாழ்க்கை துணைவர் எப்படி இருந்தால் அவர்களுக்கு எப்படியான நன்மைகள் கிடைக்கும், அது மட்டுமல்ல எந்த இறைவனை எப்படி கும்பிட்டால் அவர்களுக்கு வாழ்க்கையிலே நல்ல முன்னேற்றங்கள் அடைவார்கள் என்பது போன்ற விஷயங்களை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். தொடர்ந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் உண்டான தனித்தனி பலன்களை பார்ப்போம். swathi natchathiram துலா ராசிக்கு உண்டான பலன்களை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். swathi natchathiram அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நட்சத்திரம். இந்த swathi natchathiram அப்படிங்கிறது வந்து ராகு பகவானினுடைய ஆதிக்கம் கொண்ட ஒரு நட்சத்திரம். நல்லா புரிஞ்சுங்க. அதனால் swathi நட்சத்திரத்தில் பிறந்தவங்க முதல்ல அவங்களுடைய தசாபுத்தி அப்படிங்கிறது வந்து ராகு திசையில் தான் அவர்களுக்கு ஆரம்பிக்கும். ராகு தசை அப்படிங்கிற அந்த பதினெட்டு வருஷங்கள் அப்படிங்கிறது அவங்களுடைய கர்ப்பத்தில் இருப்பு போக கொஞ்சம் கூட குறைச்சி அப்படியே வந்துக்கிட்டு இருக்கும். பொதுவாகவே இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு குணாதிசயம் அவர்களிடம் நிறையா இருக்கும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதாக இருந்தாலும் சரி, மற்றவர்கள் இவர்களை ஏமாற்றுகின்றால் கூட அதை பற்றி கவலைப்படாமல் மறுபடியும் அவங்களுக்கு உதவி செய்வது, தன்னை வந்து ஒரு முன்னிலைப்படுத்தாமலே இருக்காங்களே அப்படின்லாம் கவலைப்படாமல் அவங்களுக்கு நம்ம உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இவர்களிடம் அதிகமாகவே இருக்கும். அதனால் அவர்களை இப்போ அவர்களுடைய நண்பர்கள் இவர்களுக்கு ஏதாவது விரோதமாக செய்தால் கூட அதை பொருட்படுத்தாமல் அவர்களுக்கு இவர்கள் வந்து நல்ல உதவியை செய்யக்கூடிய உயரிய மனப்பான்மை கொண்டவர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த விஷயத்திலையும் ரொம்ப தர்மமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கோட்பாடாக அவங்கள்ட்ட இருக்கும். ஏன்னா வந்து சுக்கிரன் வந்து ராசியாதிபதியாக இருக்கிறதுனால பணம் காசுகள் செலவு பண்ணுறதுலையோ இல்லது வந்து இது பண்ணுறதுலையோ ரொம்ப சிக்கனமாகவும் ரொம்ப ஒரு கோட்பாடு கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். தேவையற்ற விரைய செலவுகள் செய்வதில் ரொம்ப கண்டிப்பாக இருப்பாங்க அவங்க. அதே மாதிரி பார்க்கும்போது இவர்களுடைய அந்த சிறு வயசில் இருக்கக்கூடிய அந்த ராகுவினுடைய திசை வருவதனால தாய் தந்தையரிடம் கொஞ்சம் தள்ளி தனித்து வந்து தான் இவர்களுக்கு படிப்போ அல்லது வாழ்க்கையில் நல்ல ஒரு உத்தியோகம் அப்படிங்கிறதோ அமைப்பு ஏற்படும். இந்த ராகு தசை வரையில் இவங்களுக்கு ஒரு சரியானபடியான ஒரு வாழ்க்கை முறை அப்படிங்கிறது இருந்திருக்காது. இந்த ராகு தசைக்கு அப்புறம் வரக்கூடிய அந்த குரு தசை அது வந்து இவங்களுக்கு ரொம்ப நல்ல அனுகிரகத்தை தரும். இந்த குரு தசை பதினாறு வருஷம் போகும். அந்த பதினாறு வருடத்திலே தான் இவர்களுக்கு ஒரு கல்யாண பாக்கியம் கிடைப்பதாக இருந்தாலும் சரிதான், அதே மாதிரி குழந்தைகள் பிறப்பதாக இருந்தாலும் சரிதான், எல்லாமே இந்த குரு தசையிலே தான் இவர்களுக்கு அமையும் swathi நட்சத்திரக்காரங்களுக்கு. அப்படி அமையும் போது அவங்களுக்கு நல்ல பலனும் நல்ல யோகமும் அவர்களுக்கு ஏற்படவிருக்கின்றது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரு தசைக்கு பிறகு வரக்கூடிய சனி தசை வருது இல்லைங்களா? சனி தசை அப்படிங்கிறது வந்து இவர்களுக்கு வந்து சற்றேறக்குறைய பார்க்கும்போது ஒரு இருபதுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே அவங்களுக்கு அந்த சனி தசை வரும். இந்த சனி தசை இருபதுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே வரக்கூடிய சனி தசை அப்படிங்கிறது இவர்களுடைய தாய் தந்தையருக்கு சில உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனையை தருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. சனி பகவான் வந்து சனி பகவானுடைய ஆதிக்கம் வந்து swathi natchathiram துளாராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நாலாம் அதிபதியாகவும் ஐந்தாம் அதிபதியாகவும் சனி பகவான் வருவார். இப்படி அவங்களுடைய அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா வந்து தாயாருக்கோ தந்தையாருக்கோ சில கண்ட பலனை கொடுப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அதனால் அந்த மாதிரி விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருப்பது swathi natchathiram துளாராசிக்காரங்களுக்கு ரொம்ப அவசியமானது. இவங்க எந்த இறைவனை கும்பிட்டால் ரொம்ப நல்ல பலன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா வந்து சர்ப்ப தெய்வங்களை வழிபாடு செய்வது நல்ல பலனை கொடுக்கும். அதுவும் வந்து வெள்ளிக்கிழமையிலே சர்ப்ப புற்றுக்கு பால் வார்க்கிறது, அதே மாதிரி வந்து நாக தேவதைகள் இருக்கக்கூடிய அந்த ஆலயத்தில் நாகர் சிலை இருந்துன்னா அதுக்கு அபிஷேகம் ஆராதனைகள் செய்வது போன்ற விஷயங்களை செய்து வந்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு நல்ல பலன் அதிகமாக கிடைக்கும். வெள்ளிக்கிழமையில செய்வது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா இவங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடியவர் யார் அப்படின்னா துலா ராசிக்கு வந்து சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் வந்து ரொம்ப முக்கியம். அதனால் வெள்ளிக்கிழமையில் இந்த வழிபாடை செய்து வந்தீங்க அப்படின்னா நல்ல பலனும் நல்ல மென்மேலும் செழுமையும் swathi natchathiram துளாராசிக்காரங்களுக்கு ஏற்படும். சிவாய நமக.